யாத்திராகமம் யாத்திராகமம் நாலு இருபத்தி ஒன்னிலே தேவன் கர்த்தர் சொல்லுகிறார், மோசேயே உன் கையிலே நான் கொடுத்த அற்புதங்கள், அவன் கையில கொடுத்த அவன் உன் கையில என்ன இருக்கிறது என்று கேட்டார். அவன் சொன்னான், ஒரு கோல் இருக்கிறது என்று சொன்னான். அதை வைத்து அற்புதம் செய். தேவன் நம்மை பார்த்து, இப்போ என்னை பார்த்து சொன்னார், உங்களை பார்த்து சொன்னார், நீங்கள் சொல்லுகிறீர்கள் என் கையில வேதம் இருக்கிறது, கர்த்தர் நீர் எழுதி கொடுத்த பைபிள் இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், இதை வைத்து நான் உன் வாழ்க்கையில் அற்புதம் செய்வேன். ஆண்டவர் அற்புதம் செய்கிறார், வசனத்தை அனுப்பி அற்புதம் செய்கிறார். வசனம் தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததனுடைய நோக்கம் அற்புதத்தின் மேல் அற்புதம் செய்ய. யாத்திராகம புஸ்தகத்திலே அற்புதத்தின் மேல் அற்புதம், பத்து அற்புதங்கள், பத்து வாதைகள். அது மாத்திரமல்ல, அந்த சிவந்த சமுத்திரம் இரண்டாக பிளந்தது, அதுதான் பெரிய அற்புதம் பழைய ஏற்பாட்டிலே. புதிய ஏற்பாட்டிலே மரித்த லாசரு நாலு நாளுக்கு அப்புறமாக உயிரோடு எழுப்பப்பட்டது பெரிய அற்புதம். எனக்கு அருமையானவர்களே, பெரிய அற்புதமோ சிறிய அற்புதமோ தேவன் அற்புதங்களை செய்கிறார். நாற்பது வருஷம் மன்னாவை அவர்கள் சாப்பிட்டார்கள், பரலோக மன்னாவை அவர்கள் சாப்பிட்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, அந்த தேவன் மேக ஸ்தம்பத்தின் மூலமாகவும் அப்ப அக்னி ஸ்தம்பத்தின் மூலமாகவும் அவர்களுக்கு முன்னும் பின்னும் சென்றார். வேதம் என்ன சொல்கிறது? பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஒரு தேற்றவாளன். இயேசு சொன்னார், என்னொரு தேற்றவாளன். இயேசு ஒரு தேற்றவாளன், அவர் பரிசுத்த ஆவியான ஒரு தேற்றவாளன். உங்கள் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் இருந்து உங்களை அரவணைத்து உங்களை தூக்கி சுமக்கிறார். ஏன் தேவனுடைய இந்த பெரிய நோக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். அக்னி ஸ்தம்பமும் மேகஸ்தம்பமும் உங்கள் முன்னும் பின்னுமாய் இருக்கும். யாத்திராகம புஸ்தகம் முழுவதுமே அற்புதம். மோசே ஒரு அற்புத மனிதனாய் இருந்தான். அவன் நைல் நதியிலே அவனை தூக்கி அவன் அந்த அந்த போட்டிலே அந்த கூடையில வைத்து அனுப்பும் போது ஒரு முதலை கூட சாப்பிட்டு இருக்கலாம். ஆனால் முதலை கை முதலை முதலை வாயிலிருந்து தப்பி தப்பிக்க வைத்து அந்த ராணியின் கையிலே அந்த பிள்ளை கிடைத்தது. எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையானவர்களே, தேவன் அற்புதங்களை செய்கிறார். தேவன் அற்புதங்களை செய்கிறார். உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். யாத்திராகமத்தின் அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். மோசேயை தெரிந்து கொண்டாரே, இயேசு கிறிஸ்து எங்கும் எப்பொழுதும் உங்களுக்கு அற்புதம் செய்வார். எங்கும் எப்பொழுதும். யாத்திராகமத்தின் அந்த மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பத்தையும் நாம் எங்கும் எப்பொழுதும் என்று சொல்லுவேன். எங்கும் எப்பொழுதும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை எடுத்து பயன்படுத்துவார். பயப்படாதிருங்கள். God bless you.